பிரச்சனைகள் வரும்போது மக்களை நான் சந்திப்பேன். ஏனெனில் மகேசன் தீர்ப்பு என்றால் மக்கள் தீர்ப்பு என்று பொருள் என்று அண்ணா சொல்லியிருக்கிறார்கள். அந்த உங்கள் தீர்ப்புக்கு விட்டுவிட்டு உங்கள் தீர்ப்பை நான் எதிர்பார்த்து இன்னும் 2 வாரம் காத்திருக்கின்றேன். ஜூன் மாதம் முதல் வாரத்தில் மீண்டும் இதே பவானிக்கு இந்த ஊருக்கு வருவேன். வந்து நான் பேசுவேன். நீங்கள் என்ன தீர்ப்பளித்திருக்கின்றீர்களோ அதற்கேற்ப நான் என் அரசியல் வாழ்க்கை மட்டுமல்ல, தமிழகத்தில் நான் எப்படி வாழ்வது என்பதை பற்றி பிறகுதான் முடிவெடுப்பேன் என்பதை சொல்லி உங்கள் தீர்ப்பை எதிர்பார்க்க என்று கூறி, அண்ணா நாம வாழ்க என்று கூறி, நான் நிரபராதி என்று நம்பினால் இரட்டை சின்னத்துக்கு வாக்களி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.